இருபத்தி நாலு மணி நேரமும் சிறப்பாக சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஒரே மாவட்டம் தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம். அதனாலதான் இதற்கு பேர் தூங்கா நகரம்னு பேர் வச்சிருக்காங்க. இன்னைக்கு தூங்கா நகரத்துக்கு சுமார் சிட்டின்ற ஒரு போலியான பேரை பேரை வச்சு இன்னைக்கு இந்த மதுரையில் இருக்க சுமார் சிட்டியோட நிலைமையை மட்டும் சற்று பார்த்தா உங்களால இந்த வீடியோ பார்த்தா நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். மதுரை மத்திய தொகுதிக்குட்பட்ட மதுரை மத்தியில ஒரே ஒரு விளையாட்டு மைதானம், பள்ளி மாணவர்களுக்கும் வயதானவர்களுக்கும் விளையாடுறதுக்கும் யோகா கிளாஸ் பண்றதுக்கும் உடற்பயிற்சி செய்யறதுக்கும் ஒரே மைதானம் மதுரையிலே பாத்தீங்கன்னா இந்த அரசரடி ரயில்வே மைதானம் தான். இந்த ரயில்வே மைதானத்துக்கு ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேர் வரைக்கும் வந்துட்டு டெய்லி காலைல வந்துட்டு போறாங்க. அந்த போக்குவரத்துக்கு ஒரே பாதை இந்த பாதை தான். இந்த இடத்துல வாய்க்கால தூர் வர்ற சொல்லி உள்ள அந்த மண் கசிவெல்லாம் அள்ளி நடு ரோட்ல அள்ளி போட்டு போயிட்டாங்க. அதனால இந்த சைடு போக்குவரத்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட இடையூறா இருக்கு. இதை வந்து இன்னைக்கு இல்ல இன்னைக்கு இல்ல நேத்து இல்ல மூணு மாசமா இந்த இடத்துல இந்த மண் கழிவை அள்ளி போட்டு இப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. இத முப்பதுக்கும் அதிகமானவர் மேல முறையிட்டு புகார் தெரிவிச்சுட்டாங்க. இந்த பகுதியில் உள்ள அனைத்து மக்களுமே தலைமைக்கு எங்கெங்க கொண்டு போய் சேர்க்கணும் சேர்த்துட்டாங்க. ஆனா இதற்கான நடவடிக்கை இல்ல. என்னன்னு கேட்டீங்கன்னா இது வந்து ஹைவேஸ்க்கு ஒருத்தர் சொல்றாங்க, இது வந்து ஹைவே சம்பந்தப்பட்டது, இன்னொருத்தர் சொல்றாங்க மாநகராட்சி சம்பந்தப்பட்டதுன்னு. ரெண்டு பேர்த்திட்டுமே புகார் தெரிவிச்சாச்சு. இவங்க ரெண்டு பேர் வாய்க்கா தகரா இருக்கும். யாருன்னா மக்களை உயிரை தான் பணயமா வைக்கிறாங்க. மக்கள் எவ்வளவுதான் பொறுத்துக்க முடியும்னு நினைக்கிறீங்க? இந்த அரசு அதிகாரிகளுடைய அலட்சியத்தினால பாதிக்கப்பட யாருன்னு நினைக்கிறீங்க? அரசு தான் இதனால பாதிக்கப்படும். அரசு அதிகாரி செய்யற தவறுனால பாதிக்கப்பட போறது என்னன்னா அரசு தான்றத நினைவுல வச்சுக்கோங்க. தயவு செய்து உங்க அலட்சியத்தை அங்க தூக்கி போட்டுட்டு ஆட்சியாளர் மீது களங்கத்தை ஏற்படுத்தாம உடனடியாக அதுக்கு நடவடிக்கை எடுங்க. நேற்று ஒருத்தர் காலை விடியற் காலையில ஏர்லி மார்னிங் நடைபயிற்சி மேற்கொள்ள வந்தவர் சைக்கிள்ல தவறி விழுந்துட்டு போயிட்டாரு. அதை ஒரு தம்பி எனக்கு வீடியோ எடுத்து போட்டாரு. அது தவறான முறையில் டெலிட் பண்ணி விட்டு டெலிட் ஆகி போச்சு ஆட்டோமேட்டிக்கா. இல்லைன்னா அதையும் போட்டிருப்பேன். தயவு செய்து உயிர் இல்ல உயிர் சேதம் ஏற்படுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்தோன்னா உடனே நடவடிக்கை எடுப்பீங்க நான் கேட்டுக்கொள்கிறேன். இது மதுரை ஐம்பத்தி ஒன்பதாவது வார்டு அரசடியிலிருந்து பெரியார் போகும் சாலை. தயவு செய்து உடனடியா இங்க வாகனத்தையும் ஊழியர்களை அனுப்பி உடனடியாக அதுக்கு நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதுக்கு உங்களுக்கு ஃபண்டு பற்றாக்குறை இருந்துச்சுன்னா தைரியமா எங்கிட்ட கேளுங்க, நாங்க கூட ஃபண்டு தரோம். இந்த வேலையை முடிச்சு கொடுத்துருங்க. தயவு செய்து மக்கள் உயிரில் விளையாடாதீங்க.